கரட்டி கொடுத்து களில் பாக்கெட்டில் வைத்து மறைத்த இரண்டு பேரையும் தடை பண்ணுங்க இந்தியாவில் நடைபெறும் ஐபிஎல் போட்டிக்கு ரஷ்ய மத்தியில் வரவேற்பு அதிகம் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பதினெட்டாவது ஐபிஎல் சீசன் தொடங்கிய நிலையில் முதல் போட்டியில் கொல்கத்தா மற்றும் ஆர்சிபி மோதியது இந்த போட்டியில் ஆர்சிபி அணி தங்களுடைய முதல் வெற்றியை பதிவு செய்தது இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் மும்பை மற்றும் சென்னை அணிகளுக்கு இடையே போட்டி நடைபெற்றது இந்த போட்டியில் மும்பையை வீழ்த்தி சென்னை அணி நாலு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இந்த போட்டியில் நூறு அகமது நாலு விக்கெட்டுகளும் கலீல் அகமது மூன்று விக்கெட்டுகளும் வீழ்த்தினர் இந்த நிலையில் போட்டியின்போது கலீல் அகமது தன்னுடைய கையில் இருந்த ஒரு பொருளை ருத்ராஜனிடம் கொடுத்து அவர் அதனை வாங்கி தன்னுடைய பாக்கெட்டில் வைத்துக் கொண்டார் இதனை பார்த்த ரசிகர்கள் அவர்கள் பந்தை சேதப்படுத்திவிட்டு மறைத்ததாக கூறினார்கள் ஆனால் தற்போதுதான் உண்மை தெரியவந்துள்ளது அதாவது கலீல் அகமது தன்னுடைய கையில் இருந்த மோதிரத்தை தான் கலட்டி ருத்ராஜிடம் கொடுத்துள்ளார் பந்து வீசுவதற்கு இடையோராக இருக்கும் என்பதால் மோதிரத்தை கலட்டி கொடுத்துள்ளார் ஆனால் அதற்குள் ரசிகர்கள் அவர்கள் பந்தை சேதப்படுத்திவிட்டதாகவும் எனவே அவர்கள் மீது பிசிசி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சமூக வலைதளத்தில் பதிவிட ஆரம்பித்துவிட்டனர் மேலும் எந்த ஒரு விஷயத்தையும் தீர விசாரிப்பதற்கு முன்பாகவே இப்படி ஒரு பொருளியை கிளப்பக்கூடாது என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்